வணக்கம். இன்று ஆடி இருபத்தைந்து ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை. இன்று சூரிய வழிபாட்டுக்கு சிறந்த நாள். சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதயம் போன்ற வழிபாடுகளை செய்யலாம். உங்கள் ராசி பலனை பாக்குறதுக்கு முன்னாடி நிறைய பேரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. உங்க சப்போர்ட் எப்போதுமே எங்களுக்கு வேணும். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகம். உங்க ராசியை இந்த வாரம் சந்திராசனம் போன்ற முழுமையான பலனை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல வருகிற வார ராசி பலனை பாருங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம். இன்று உங்கள் முயற்சிகளில் சாதகமான முன்னேற்றம். தொழில் வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். ரிஷபம். சொத்து, நிலம் தொடர்பான முயற்சிகள் முன்னேறும் நாள். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். மிதுனம். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு அதிகம். நண்பர்களின் உதவி கிடைக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. கடகம். உங்கள் திறமை வெளிப்படும் நாள். போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் வரவு உயரும். சிம்மம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும் நாள். பயணம் சாதகமாக அமையும். வீட்டில் ஆனந்தமான சூழல் நிலைக்கும். கன்னி. வேலைப்பளு அதிகரிக்கும் நாள். ஆனால் உழைப்புக்கு தகுந்த பாராட்டு கிடைக்கும். பணவரவு சாதாரணம். துலாம். முன்னர் சிக்கியிருந்த வேலைகள் இன்று முடியும். குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். மனநிறைவு அதிகரிக்கும். விருச்சிகம். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன். முதலீடு செய்யும் முன் யோசிக்கவும். நண்பர்களின் ஆலோசனை உதவும். தனுசு. புதிய உறவுகள் உருவாகும் நாள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பணத்தில் சற்றே கவனம் தேவை. மகரம். கடந்த காலத்தில் தடையாக இருந்த விஷயங்கள் முன்னேறும். பயணம் சாதகமாக அமையும். உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். கும்பம். நிதி நிலை உயரும் நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி. ஆரோக்கியம் மேம்படும். மீனம்.
உங்களின் படைப்பாற்றல் வெளிப்படும் நாள். தொழிலில் சாதகமான மாற்றம் ஏற்படும். நண்பர்களுடன் நல்ல நேரம். நாளை உங்கள் பிறந்த நாளா? முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்கள் Ragasiyam Peasugirathu யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயங்காமல் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.